Hi all, welcome to Nithya T N P S C. So இப்போ நம்ம education school education policy notes தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் எயிட் அப்படின்னு சொல்கிறது ஆசிரியர் தேர்வு வாரியம். ஸோ இது வந்து இவங்க வந்து என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன பணிகளை வந்து மேற்கொள்கிறாங்க, அதுதான் இங்கே பார்க்க போகிறோம். ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியம், அதாவது டீ டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து நிறுவப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் டிஆர்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் டெட் அதுக்கும் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த டிஎன் டெட்டுக்கு ஆன நோடல் ஏஜென்சி யாரு அப்படின்னு கூட கேட்டாங்கன்னா டிஆர்பி அப்படின்றது தான் ஆன்சர். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதை வந்து நடத்துறதும் டிஆர்பி தான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செட், எஸ் செட் அப்படின்னா ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இந்த டெஸ்ட்டும் வந்து கண்டக்ட் பண்ணுறது வந்து டிஆர்பி தான். ஸோ இதுவும் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் யார் பண்ணுறாங்க டிஆர்பி கூட சேர்ந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்இஜிஏ, சரிங்களா? ஸோ தமிழ்நாடு மின் ஆளுமை நிறுவனத்துடன் இணைந்து மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களோட நோக்கம் இதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ ரெக்ரூட்மெண்ட் பண்ணி எக்ஸாம் வச்சு எடுக்கிறது தான் இவங்களோட வேலை, இதெல்லாம் நமக்கு தெரியும் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது முதலமைச்சரின் ஆராய்ச்சி உதவித்தொகை திட்டம் சிஎம்ஆர்எஃப், அதாவது சிஎம் ரிசர்ச் ஃபண்ட் அப்படின்றது தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கல்லூரி கல்வி இயக்ககம், அதாவது டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன், இவங்க மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி இருபது மாணவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து ஃபெலோஷிப்பும் கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டின் வந்து கேட்கலாம். ஸோ இது வந்து ரீசெண்டாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து எடுத்துட்டு இருக்காங்க வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வினா வங்கி மேலாண்மை மென்பொருள், இதை வந்து யாரு ரிலீஸ் பண்றா அப்படின்னு கேட்கலாம். ஸோ இது வந்து டிஆர்பி தான் வந்து ரிலீஸ் பண்றாங்க, அதாவது question bank management system. So இங்கே எழுதியிருக்க பாருங்க, கொஷின் பேங்க் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கியூபிஎம்எஸ் அப்படின்னு சொல்றது. இந்த கியூபிஎம்எஸ் மென்பொருள் வந்து யாரு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்பி தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் ஏஐ பாணினி அப்படின்ற இந்த மென்பொருளும் வந்து மொழிபெயர்ப்பு மற்றும் நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஏஐ பாணினி அப்படின்றது டிரான்ஸ்லேஷன் அண்டு டப்பிங் ஆப்பாகவும் வந்து யூஸ் பண்ணப்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஏஐ பாணினியோட வேலை என்ன அப்படின்றது கேட்கலாம். டப்பிங் அண்டு ஸோ டிரான்ஸ்லேஷன் ஒர்க்குக்காக தான் இந்த சாஃப்ட்வேர் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டிஆர்பி பற்றி பார்த்தோம். ஸோ இது எந்த வருஷம் நிறுவப்பட்டுச்சு அது வந்து நமக்கு முக்கியமாக தெரியணும். அதே மாதிரி யா யார் யாருக்கெல்லாம் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, இவங்க கூட டிஆர்பி கூட யார் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ டிஆர்பி இந்த ஆர்கனைசேஷன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நிறுவப்பட்டது அப்படின்றது தான் நமக்கு இங்கே முக்கியமான question. So nodal agency of TET SET, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்இஜி டிஎன்இஜிஏ கூட யார் வந்து சேர்ந்து ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் இது பண்ணுறாங்க பண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்பி. ஸோ இதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். Thank you.